Hi friends, welcome to Golden House in Tamil. அதிக பராமரிப்பு இல்லாமல் நல்ல விளைச்சல் தரக்கூடிய ஒரு செடி ஈஸியாக வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து கத்திரிக்காய் செடியையும் சொல்லுவேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது. எந்த செடி வளர்க்குறதா இருந்தாலும் அதில் சின்ன சின்ன வந்து அதிக நோய் தாக்குதல் இந்த மாதிரி பராமரிப்பெல்லாம் தேவைப்படும் தான் எந்த செடியாக இருந்தாலுமே. ஆனால் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்தோன்னா கண்டிப்பாக சூப்பராக வளர்த்து எடுத்துட முடியும். வளர்க்குறதுக்கும் சீசன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடிப்பட்டம், தைப்பட்டம் அந்த மாதிரி ஒவ்வொரு சீசனில் நம்ம வந்து குளிர்காலத்தில் வளர்க்க வேண்டிய காய்கறி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம அந்த அதுபடி செஞ்சிட்டோன்னா நோய் தாக்குதலேருந்து அந்த செடி தப்பிச்சுக்கும். ரொம்ப அதிகமாக வந்து நோய் தாக்குதலுக்கு அது வந்து வராமல் நல்லா சூப்பராக விளைச்சலும் எடுத்துக்க முடியும். இந்த கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா சீசன்லேயுமே வளர்க்கலாம். அதான் இதோட ஒரு சூப்பரான ஒரு நிறைய செடிகள் அது மாதிரி இருக்குது. பச்சை மிளகா, தக்காளி அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லேயுமே வளர்க்கக்கூடியது தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அதிகமாக மழை பெய்யும் போது, அதிகமாக வெயில் அடிக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனம் அதிகம் தேவை இந்த செடிகளுக்கு. அப்படி பார்த்துக்கிட்டோன்னா நல்லா சூப்பராக அதுலேருந்து அறுவடை செஞ்சுக்க முடியுங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் இருக்குது. ஒன்றே ஒன்று இருந்தாலும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா சாம்பார் வைக்க போகிறேன், முருங்கைக்காயும் இருக்குது, மாங்காயும் இருக்குது, அதோட ஒரு கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இந்த எந்த அளவுக்கு பெருசாக வரும்னு தெரியலை. முதல் காய் நான் பறிச்சுட்டேன். அந்த செடிக்கு பாதிப்பு இல்லாமல் பறிக்கணும், கத்தி எதையும் கொண்டு வரல, அதனால் சுற்றி சுற்றி பறிச்சுட்டேன். எவ்வளோ பிஞ்சாக இருக்குன்னு பாருங்கள், நல்ல பிஞ்சு காய். இது எந்த அளவுக்கு பெருசாக வருங்கிறத விட்டு தான் பார்க்குறோம். அடுத்த காயை பார்த்துக்கலாம். சரி, இந்த காய் ஒன்றே ஒன்று இருக்குது, பறித்து போட்டுக்கலாம் அப்படின்னு பறிச்சிட்டேங்க. அதுவும் பிஞ்சு கத்திரிக்காய் உண்மையிலே அப்படி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் வந்து கல் மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக. அல்ல என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நான் வந்து அரிசி வாங்கின சாக்கில் தான் வச்சுருக்கேன். நல்லாவே வளர்ந்துருக்கு. கீழேயும் நிறையா 2-3 செடிகள் வச்சுருக்கேங்க. அவ்வளோ சந்தோஷம். ஏன் அப்படின்னா அது பச்சை கலர்னு சொல்லிவிட்டு வளையல் கலர் கத்திரிக்காய் எனக்கு வந்து காய்ச்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பச்சை கலர் கத்திரிக்காய் நிறைய நம்ம அதில் வந்து அறுவடை செஞ்சுருக்கிறோம், நிறையா இருக்குது. அதனால் அப்புறம் சாம்பாருக்கு கொஞ்சம் வந்து நான் பச்சை மிளகாயும் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் காந்தாரி மிளகாயும் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாருங்கள், ஒன்றே ஒன்று கத்திரிக்காய் சூப்பராக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த காம்போட போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உண்மையிலே. நம்ம வீட்டில் உள்ள கத்திரிக்காய்க்கு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கருத்து போகாது. நம்ம வீட்டில் பிடிச்ச மாங்காய், பச்சை மிளகாய், முருங்கைக்காய் வந்து இந்த வருஷம் நம்ம வீட்டில் பிடிக்கலை. ஏன்னா ரோடு சைடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டோம் இல்லையா. போன பதிவுகளில், போன வருஷம் உள்ள பதிவுகளில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதனால் அதில் இந்த வருஷம் காய் பிடிக்கலை. அப்புறம் நம்ம வீட்டில் பிடிச்ச கருவேப்பிலை, அதே மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து பலாப்பழம் நறுக்கணும் இல்லையா, அதிலேருந்து உள்ள பலாக்கொட்டை, இதை வச்சு சாம்பார் செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பலாக்கொட்டையில் இந்த மேலே இருக்கிற தோல் ரொம்ப ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்படியே போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நம்ம குழம்புல போட்டதுக்கப்புறம் அதை மட்டும் எடுத்துகிட்டு சாப்பிட்றலாம், உருளைக்கிழங்குக்கு மாதிரி. இது வரைக்கும் வீட்டு தோட்டம் போடாதவங்க இந்த மாதிரி வீட்டு தோட்டம் போட்டவங்கள்ட்ட அறுவடை செஞ்சுருப்பாங்களே, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் பறிக்கிற கத்திரிக்காயாக இருக்கட்டும், வெண்டைக்காய், இது மாதிரி பச்சை மிளகா, தக்காளி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கடையில் வாங்குறதுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
இது வரைக்கும் அனுபவிக்காதவங்க அனுபவிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் எதுவும் உங்கள் வீட்டில் செடி ஒன்று வளர்த்தே ஆகணுங்க. எடை இருக்கிறவங்க எப்படியாச்சும் ஒரு அரிசி சாக்கிலே போதும். நான் அரிசி சாக்கில் தான் வச்சுருக்கேன். இல்லை க்ரோ பேக்கோ இல்லை ஏதாவது ஒரு சட்டி கிட்டியில் வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்துரும். இது வந்து விதைப்பாகி நாற்று எடுத்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற அந்த நாற்றை பறித்து வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்துரும் செடி. அப்படி தான் நம்ம தக்காளியெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது வந்து வளர்க்கணும். நிறைய பேருக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் இடப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் எல்லோரும் சேர்ந்து இது மாதிரி கூட்டமாக வேண்டிக்கிட்டோம்னா நடைபெறும். எல்லோரும் வந்து இடம் வாங்குறதுக்கு அந்த ஆண்டவன் வந்து அருள் புரியட்டும்னு வேண்டிக்குவோங்க. பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் தெரிவிங்கள். Thank you.